வணக்கம் நண்பர்களே, இந்திய தேர்தல் முடிவுகள் பற்றி சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போகிறோம். மத்திய அமைச்சரவை இன்னைக்கு வந்து கூடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது. என்டிஏ மீட்டிங் வந்து நடக்குது. இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆட்சி அமைக்க உரிமை கோருவது குறித்து ஆலோசனை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, நிறைய கேள்விகள். எப்படி வந்து bjp அயோத்தியில ராமர் கோவில் கட்டின அந்த தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில எப்படி bjp வந்து தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து நேற்று ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அசால்ட்டா தனி பெரும்பான்மையை bjp வாங்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கு இருக்கும்போது bjp க்கு தனி பெரும்பான்மை வந்து கிடைக்கலையே. என்டிஏவுக்கு bjp கூட்டணிக்கு தனி பெரும்பான்மை கிடைச்சிருச்சு, ஆனால் பாஜகவுக்கு இண்டிவிஜுவலாக கிடைக்கலையே அப்படிங்கிற கேள்விகள் நேற்று ஃபுல்லாக இதே கேள்விதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானூறு இந்த வாட்டி நானூறுக்கு மேலே கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேம்பெயின் பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த கேம்பெயினு bjp க்கு கொஞ்சம் நெகட்டிவாக அமைஞ்சிருச்சோ அப்படிங்கிற யோசனையெல்லாம் வந்துச்சு. நானூறுக்கு மேலே நிச்சயமாக நானூறுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள்லேருந்து ஆரம்பித்து கருத்து கணிப்பு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் சொல்லி சொல்லியே பாஜகவுடைய வேட்பாளர்கள் அந்த தேர்தல் வேலையை அவ்வளோவா பார்க்கலையோ, கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்துட்டாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் வந்து இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எய்ம் பண்ணாதான் கொஞ்சமாவது நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறதும் இருக்குல்ல. இப்போ நானூறு அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணாதான், டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாதான் முந்நூறு முந்நூற்றி ஐம்பதாவது வாங்க முடியும். அப்போ நானூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணலைன்னா இப்போ வாங்கியிருக்கக்கூடிய தொகுதிகள் இரநூத்தி நாற்பதோ இரநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகளை பாஜக வாங்கியிருக்காங்க. என்டிஏ பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ நானூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணலைன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டோ தொண்ணூற்றி ரெண்டே கிடைச்சிருக்காதோ அப்படிங்கிற நிறையா கேள்விகள் நேற்றுலேருந்து போட்டு வாட்டி வதச்சிக்கிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானூறு அப்படின்னு பாஜக டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணது சரியான முடிவா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒடிஷா அசம்பிளி தேர்தலில் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சியை வந்து அமைக்கிறாங்க. கண்டாபஞ்சி அப்படிங்கிற ஒரு தொகுதிங்க, சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா நவீன் பட்நாயக் இருக்காரு பார்த்தீங்களா, ஒடிஷாவுடைய முதலமைச்சர். அவரை பாஜகவுடைய வேட்பாளர் லக்ஷ்மண் அவர்கள் வீழ்த்தியிருக்காரு. பதிமூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்துல நவீன் பட்நாயக் அவர்களை வீழ்த்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நவீன் பட்நாயக் அவர்கள் bjp வர்சஸ் பிஜேடி அப்படின்னு இருந்தாலும் நவீன் பட்நாயக் அவர்களை தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவர் நல்ல ஒரு தேசியவாதி, நேஷனலிசம், பேட்ரியாட்டிசம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவராக நான் நவீன் பட்நாயக் அவர்களை வந்து பார்க்குறேன். இங்கே bjp பிஜேடி இடையே ரொம்ப பெரிய, எப்படி வந்து மேற்கு வங்காளத்தில் டிஎம்சி bjp இடையே ஒரு எலியும் பூனை அப்படிங்கிற வாரெல்லாம் இல்லை, இங்கே கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி தான் இருந்துச்சு bjp க்கும் பிஜேடிக்கும். பிஜு ஜனதா தளமும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பாஜகவுடைய பல சட்டங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது வந்து மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்திய கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, தனி பெரும்பான்மையை வாங்கின மாதிரி வெற்றி குறியீடெல்லாம் வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் டெல்லியில் மினிஸ்டராக இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த லட்டெல்லாம் கொடுத்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காரு. இதில் காமெடி என்னன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியை வந்து ஆட்சி செய்கிறாங்க. டெல்லியில் ஏழுக்கு ஏழுமே இந்தி கூட்டணி வாங்கலை, ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் கூட்டணி வாங்கலை, ஏழுக்கு ஏழுமே bjp தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஒரு மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் கொடுத்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடிக்கு இருக்காரு. காரணம் என்ன? பாஜகவை தனி பெரும்பான்மை வாங்க விடலை. எப்படியும் என்டிஏ ஆட்சி தான் பரவாயில்ல எங்களுக்கு, ஆனால் bjp தனி பெரும்பான்மை வாங்கலை அப்படிங்கிறதுக்காக செலிப்ரேஷனை வந்து பண்ணிக்கிருக்காங்க. எப்படி வந்து ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா பெரிய ஒரு டீமாக இருக்கும், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா, இது மாதிரி பெரிய கிரிக்கெட் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்துக்குட்டி டீம் கிட்ட வந்து சடனாக ஒரு மேட்ச் வந்து தோற்று போயிடுவாங்க. லீக் மேட்ச்சில் வந்து தோற்று போயிடுவாங்க. எப்படியும் அந்த லீக் மேட்ச்சில் அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் ஆஸ்திரேலியா இது மாதிரி இந்த கத்துக்குட்டி டீம் கிட்ட வந்து தோத்த அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயிச்சு குவார்டர் ஃபைனலு, செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க. ஆனால் அந்த கத்துக்குட்டி டீமு இந்த ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டோம், இவ்வளோ பெரிய டீமே நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குஷியாக வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த குவார்டர் ஃபைனலு, பிளே ஆஃபுக்குள்ளே போகல, லீக் போட்டியில் ஒரு மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதை வந்து எப்படி கொண்டாடுவாங்க அந்த கத்துக்குட்டி டீமு? அது மாதிரி தான் இந்திய கூட்டணி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நேற்றுலேருந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாதனை புரிஞ்ச மாதிரி டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஸ்வீட் வந்து கொடுக்கறது, இது மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது தான் கன்ஃபார்ம். எப்படி பார்த்தாலும் என்டிஏ தான் கவர்மெண்ட்டை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. மோடி நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்க போறாரு. அந்த பதவி ஏற்கக்கூடிய நாள் வந்து கூடிய விரைவாக அறிவிக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா என்டிஏ தலைவர்களுக்கு விருந்து கொடுக்க வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. உலக நாட்டு தலைவர்கள்லாம் மோடிக்கு வந்து வாழ்த்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஜார்ஜியா மெலோனி அவர்கள்லாம் வந்து இப்போ வந்து வாழ்த்து வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல உலக நாட்டு தலைவர்கள் மோடியை வந்து கங்க்ராச்சுலேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெரிய சாதனை புரிஞ்சிட்டோம், பெரிய வெற்றி, தொண்ணூற்றி ஒன்பது தொகுதி ஜெயிச்ச காங்கிரஸுக்கு வந்து மக்கள் வந்து பயங்கர ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க, காங்கிரஸை வந்து மக்கள் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருநூத்தி நாற்பது தொகுதிகளை ஜெயிச்ச பாஜக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு முரண்பாடு. நேற்று மல்லிகார்ஜுனா கார்கே என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஆட்சி அமைப்பது குறித்து நாளைக்கு வந்து நாங்கள் வந்து ஆலோசனை வந்து நடத்த போகிறோம். என்ன ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதை நான் சொன்னால் மோடி வந்து அதை பிடிச்சிருவாரு, அதனால நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி வந்து கிளம்புறாரு. நேற்று ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்தி கூட்டணி ஆட்சி ஒருவேளை நடந்துச்சுன்னா இந்த துணை பிரதமர் இது மாதிரியான ஏதாவது ஒரு பதவியில் நீங்கள் போவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய உயரம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.